தேசப்பற்றாளனும் சிறை மீண்ட செம்மலுமான அண்ணன் மாவை சேனாதிராஜா அவர்களின் மரணம் தமிழரசுக் கட்சிக்கு பேரிழப்பாகும். அவர் அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தால் நிச்சயம் எம்மோடு இருந்திருக்கக்கூடும். அவரது மரணத்திற்கு மன அழுத்தமே காரணம். அந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியவர்கள் கூட இருந்த அரசியல்வாதிகளே. அதனாலே அந்த மனிதர் இறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது என்பது யாவரும் அறிந்திருக்கக்கூடும். மரண நிகழ்வை வீட்டுக்காரர் தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் சிறீதரன் அவர்கள் பொறுப்பெடுத்துச் செய்யட்டும் என்பது போல் விட்டிருக்க வேண்டும். அதனால் தான் ஐயாவின் உடலை சிவஞானம் சிறீதரன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதுடன் நிகழ்வு முடிவுறும் வரையில் கூட இருந்தார். அப்படி இருந்தது அவரது குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும் என பலரும் பேசியிருக்கிறார்கள். சிலர் மரணச் சடங்கிலும் அரசியல் செய்கிறார் என விதண்டாவாத கருத்துக்களை விதைக்கிறார்கள். அவர் அரசியல்வாதிதான், ஆனால் மரியாதை தெரிந்தவர். எங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரோடு கோபப்பட வேண்டும், யாரோடு உரிமை எடுத்து பழக வேண்டும் என்ற மாண்பு தெரிந்தவர். அவர் மரணச் சடங்கில் அரசியல் செய்ய வேண்டிய தேவை இல்லை. அவர் அங்கு இருந்தமைக்கான காரணம் மாவை ஐயாவோடு பழகிய ஏராளமான அரசியல்வாதிகள், ஏனைய தொழில் சார்ந்தவர்கள் வருகை தருவார்கள். அவர்களை வரவேற்று அவரது குடும்ப உறுப்பினர்களை அறிமுகப்படுத்துவதற்காகவே இது வழமையான செயற்பாடே. ஒருவேளை அவரோ வேறு ஒரு அரசியல்வாதியோ இல்லை என்றால் வந்த அரசியல்வாதிகள் என்ன செய்திருப்பார்கள்? வந்து பார்த்துவிட்டு தமது பாட்டுக்கு சென்றிருப்பார்கள். அப்படியில்லாமல் ஆற அமர வைத்து பேசியது, நிகழ்வை சிறப்பாக நிகழ்த்தி முடித்ததையெல்லாம் இங்கு விமர்சிப்பவர்கள் தாமும் செய்ய மாட்டார்கள், செய்பவர் களையும் விடமாட்டார்கள். இது பொறாமையின் உச்சக்கட்டம் எனக் கொள்க. கட்சிக்காக உழைத்த அந்த மனிதரை இருக்கும்போது மரியாதை கொடுக்காமல் அசிங்கப்படுத்தியவர்களெல்லாம் இறந்த பிறகும் அதையே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னோடு கூட பயணித்த ஒரு அரசியல்வாதி இறந்துவிட்டார் என்பதற்காக கூடவே இருந்து அந்த நிகழ்வை செய்து முடித்து வெளியேறுவதெல்லாம் அன்பென்ற வார்த்தைக்குள் அடக்காமல் அரசியல் எனச் சொல்பவர்களை என்னவென்று சொல்வது? கடந்து போவோம். மாலைகள் விரும்பாத மகத்தான மனிதன், மக்களின் மனம் வென்ற மக்கள் செல்வன்.